Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் பாம்பன் சுவாமிகள் இயற்றிய சண்முக கவசம் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் சண்முக கவசத்தின் மேன்மையை நன்கு உணர்வோம். பாம்பன் சுவாமிகளால் இயற்றப்பட்டது சண்முக கவசம். இந்த பாடலை பிழையில்லாமல் நம்பிக்கையுடன் தொடர்ந்து படித்து வந்தால் தீராத நோயையும் தீர்க்கக்கூடிய சக்தி படைத்தது. இது மெய் உயிர் இரண்டையும் கவசம் போல் இருந்து காக்கக்கூடியதாகும். சண்முக கவசமானது மொத்தம் 30 பாடல்களை கொண்டது. இதில் முதல் 12 பாடல்களின் முதல் எழுத்து உயிரெழுத்துக்களை ஆரம்பமாக வைத்து துவங்கும். அடுத்து வரும் 18 பாடல்களின் முதல் எழுத்து மெய்யெழுத்துக்களை முதல் எழுத்துக்களாக கொண்டு துவங்கும். இதுவே சண்முக கவசத்தின் சிறப்பு அம்சமாகும். இன்றைய நிகழ்வில் முதல் 5 பாடல்களையும் அதற்கான பொருளையும் நாம் சிந்திப்போம். முதல் பாடல்: அண்டமாய் அவனியாகி அரியணா பொருளது ஆகி தொண்டர்கள் குருவும் ஆகி துகளறு தெய்வமாகி எண்திசை போற்ற நின்ற என் அருள் ஈசனான திண்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க என்று முதல் பாடல் அமைந்துள்ளது. வானம் முதலிய அண்டங்களாகி பூமியாகி எவரும் அறிய முடியாத பொருளாகி தொண்டர்களுக்கு குருவும் ஆகி குற்றம் நீக்கும் தெய்வமும் ஆகி எட்டு திக்கிலும் உள்ளவர்கள் துதிக்க நின்ற என் ஈசனாகிய சரவண பவனார் என் தலையை காப்பாராக என்று அமைந்துள்ளது. தொடர்வது இரண்டாம் பாடல். ஆதியாம் கைலை செல்வன் அணி நெற்றி தன்னை காக்க, தாது அவிழ் கடப்பம் தாரான் தான் இரு நுதலை காக்க, சோதியாம் தணிகை ஈசன் துருசு இலா விழியை காக்க, நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க என்று இரண்டாம் பாடல் அமைகிறது. எல்லா பொருள்களுக்கும் ஆதியாகிய கைலை செல்வன் என் நெற்றியை காப்பாராக. தேன் சிந்தும் கடம்ப மாலை அணிந்த முருகன் எனது இரு புருவங்களையும் காப்பாராக. சோதி வடிவமாகிய தணிகை ஈசன் எனது கண்களை காப்பாராக. என் இறைவனாகிய கார்த்திகேயன் என் மூக்கினை காப்பாராக என்று இரண்டாம் பாடலின் பொருள் அமைந்துள்ளது. தொடர்வது மூன்றாம் பாடல். இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க, வாயை முருகவேல் காக்க, நாப்பல் முழுது நற்குமரன் காக்க, தரியறு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க, திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க என்று மூன்றாம் பாடல் அமைந்துள்ளது. இரண்டு காதுகளையும் செவ்வேள் காப்பாராக, வாயை முருகவேல் காப்பாராக, நாக்கு பற்களை குமரன் காப்பாராக, கண்ணங்களை விநாயகரின் இளையவர் காப்பாராக, அழகுடன் திகழும் பிடரியை சிவசுப்பிரமணியன் காப்பாராக என்று மூன்றாம் பாடலின் பொருள் அமைந்துள்ளது. தொடர்வது நான்காம் பாடல். ஈசனாம் வாக்குலேயன் எனது கந்தரத்தை காக்க, தேசுறு தோள் விலாவும் திருமகள் மருகன் காக்க, ஆசையிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க, எந்தன் ஏசையிலா முழங்கை தென்னை எழில் குறிஞ்சிக்கோன் காக்க என்பதாக நான்காம் பாடல் அமைந்துள்ளது. ஈசனான கார்த்திகேயன் என்னுடைய கழுத்தை காப்பாராக. ஒளி மிகும்படி தோள்களையும் விலாக்களையும் திருமகள் மருமகன் காப்பாராக. என் மார்பை பழுதாகாதபடி 12 படைகளை ஏந்திய பரமன் காப்பாராக. என் முழங்கைகள் வளைவு குறைவு என எவரும் இகழாதபடி எழில் குறிஞ்சி கோமான் காப்பாராக என்று நான்காம் பாடலின் பொருள் அமைந்துள்ளது. உறுதியாய் முன்கை தன்னை உமையிள மதலை காக்க, தருகன் ஏறிடவே என் கைத்தலத்தை மாமுருகன் காக்க, புறங்கையை அயிலோன் காக்க, பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க, பின் முதுகை சேய் காக்க என்று ஐந்தாம் பாடல் அமைகிறது. உமாதேவியின் இளைய குமாரன் முன்னங்கைகளை உறுதியுறும்படி காப்பாராக. அச்சமற்று உறுதி மிகும்படி என் கைகளை மாமுருகன் காப்பாராக. புறங்கைகளை வேலன் காப்பாராக. தொழில் புரிவதற்கான எனது விரல்கள் பத்தையும் திருமால் மருமகன் காப்பாராக. குழந்தை வடிவமான குமரன் என் பின்முதுகை காப்பாராக என்று ஐந்தாம் பாடல் நிறைவு பெறுகிறது. அகத்தியர் அருணகிரிநாதர் வள்ளலாருக்கு அடுத்தபடியாக முருகக் கடவுளை நேரில் பார்த்தவர் பாம்பன் சுவாமிகள். வள்ளலாருக்கு கூட முருகப்பெருமான் கண்ணாடியில்தான் காட்சி தந்ததாக வரலாறு கூறுகிறது. 6666 பாடல்கள் இயற்றிய பாம்பன் சுவாமிகள் நோய் தீர்க்கும் சண்முக கவசம் என்ற அற்புதமான படைப்பை நமக்கு வழங்கியுள்ளார். நாம் நாள்தோறும் பாம்பன் சுவாமிகளின் அற்புத லீலைகள் குறித்து சிந்தித்து பின் சண்முக கவசத்தையும் தொடர்வோம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த சண்முக கவசத்தின் முதல் 5 பாடல்களையும் அதற்கான விளக்கத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.